வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் இன்று காலை நிலவரப்படி தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் சரிவில் காணப்படுகிறது. இந்த சரிவு மேலும் இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. இந்த வாய்ப்புகள் பற்றியெல்லாம் முழுமையாக தெரிந்து கொள்ள நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நூறு ரூபாய் வந்தது. பத்து பைசா விலை சரிஞ்சு தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காலை நிலவரத்தில் காணப்படுது. எட்டு கிராம் எட்நூறு ரூபாவாக காணப்பட்டது. எண்பது பைசா விலை சரிஞ்சு எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இருபது பைசாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய்ங்கிற சரிவில் காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து தொண்ணூற்றி ஓராயிரத்துலேருந்து தொண்ணூற்றி நான்காயிரத்து ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்து எழுநூத்தி எழுபத்தி மூன்றா இருந்தது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டா இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்து நூற்றி எண்பத்தி நாலாக காணப்பட்டது. நம்மளுக்கு எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ரெண்டாயிரத்து நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாயாக காணப்படுது. இதே வேளையில் இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இதே போல் அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தைந்தாக காணப்படுது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நம்மளுக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாயாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ரெண்டு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இந்த சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, அதை பற்றி நம்ம வந்து இப்போ டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து ஏன் சரிங்கிறதுக்கான காரணம் புரியும். அமெரிக்க டாலரின் மதிப்பு மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் சூழ்நிலையில் இன்று எண்பத்தி ஐந்து ரூபாய் இருபத்தெட்டு பைசாவில் காணப்படுகிறது. இது மேலும் நமக்கு இந்த வாரத்தில் உயர்வதற்கான வாய்ப்புகளே இருக்கும் காரணத்தால், அதாவது உயர்வதற்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும் பொழுது வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி வரலாறு காணாத அளவுக்கு உயரும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தின் விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் கடுமையாகவும் தொடர்ச்சியாகவும் சரிவதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுத்துள்ளது. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு இருக்கு இல்லைங்களா, அது உயர்றப்ப என்ன ஆகுனா இது மட்டும் உயராம இதோட சேர்த்து நம்மளுக்கு அமெரிக்காவோட பங்குச்சந்தையும் உயரும். அமெரிக்காவோட பங்குச்சந்தை மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட பத்திரச்சந்தை எல்லாமே ஒட்டு மொத்தமாக உயர்றப்போ தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாக சரிய போகுது.